الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و نبینا مولانا محمد و علی آل سیدنا محمد و وسلم علی ربی زدنی علما ربی زدنی علما ربی زدنی علما علم اللہم انا نسالک علما نافعا اللہم انا نعوذ بک من علم لا ینفع وہ مصطلح الحدیث ஹதீஸனுடைய ஒசூல்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வர்றோம் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தினுடைய ரெண்டு அடிப்படையாக இருக்கக்கூடிய குரான் இன்னொன்று சுன்னா அந்த குரான் எப்படி பாதுகாக்கப்பட்டதோ அதே போன்று நபிசல்லாஹூ அலை வசல்லம் அவருடைய ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டது குரான் எப்படி வகியோ அதே போன்று நபி சொல்லா அந்த ஹதீசுகளும் வகிதான் இது ஓதப்படக்கூடிய வகி அது ஓதப்படாத வகி அப்போ குரான் அல்லாஹு தலா சொல்லிட்டான் என்ன சொல்லிட்டான் நானே அந்த ஆயத்த என்னது ஓ அன்சல் நான் இலைக்கிறதுக்கு வருமே இன்னா இன்னா இன்ன நகனும் இல்லை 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 ஹாஃபிதோன்னு வருமே இந்த குரானை நாமே பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு நல்லா சொல்லிட்டான் அதே போன்று நபி அவர்களுடைய ஹதீஸும் சும்மா இன்னும் அலைனா பயானான்னு நல்லா சொல்லிட்டான் அப்போ ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டது அப்போ அல்லாஹு தாலாய் நபியினுடைய ஹதீஸை பொய்யில்லாமல் புரட்டு இல்லாமல் மற்ற அறிஞர்களுடைய வார்த்தையிலே இருக்கின்ற பொய் புரட்டுகளைப் போன்று இல்லாமல் நபி அவர்களுடைய அந்த ஹதீசுகளை அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் அவர்களுடைய தன்மை இந்த அகாதீசுகளை அல்லாஹ் பாதுகாத்து இன்னைக்கு யாமத்து வரைக்கும் லாஸ்டில் இருக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பதற்கு ஒரு கலையையே அல்லாஹ் உருவாக்கினான் அந்த கலைக்கு பேர் தான் உசூருல் ஹதீஸ் இந்த கலையை அல்லாஹ் இமாம்கள் மூலமாக ஏற்படுத்த செய்து நபியவருடைய ஹதீஸில் போய் கலக்காமல் அல்லாஹ் தலா பாதுகாத்தான் இது உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதருடைய வார்த்தைக்கும் கிடைக்காத ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அல்லா நபியுடைய வார்த்தைக்கு அல்லா கொடுத்துருக்குறான் எந்த உதாரணமாக விவேகானந்தர் சொன்னார் அப்படின்டா விவேகானந்தர் தான் சொன்னாரா அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது விவேகானந்தருடைய ஆஷிக்கீன்கள் பிரியர்கள் விவேகானந்தரை பற்றி மக்கள்கிட்ட நல் மதிப்பு ஏற்படணும்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லாத ஒன்றை விவேகா விவேகானந்தர் சொன்னதாக போய் சொல்லியிருக்கலாம் விளங்கட்சா இப்போ என்ன செய்யலாம் இப்படி என்ன செஞ்சுருக்கலாம் அறிஞர் அண்ணா சொன்னார் பிரர்னான் ஷா சொன்னார் அவர் சொன்னார் இவர் சொன்னார் யார் சொன்னாலும் அது அவர் தான் சொன்னாரான்றதுக்கு என்ன கிடையாது ஆதாரம் கிடையாது ஆனால் ரசூலுல்லாஹி செல்லாக அழை செல்லம்னு ஒரு ஹதீஸ் சொன்னால் அது ரசூலுல்லா தான் சொல்லி இருப்பார்கள் வேறு யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை அதில் பொய் கிடையாது ரசூலுல்லாவுடைய வார்த்தை தான் அவங்க எப்படி சொன்னாங்களோ அந்த வார்த்தை அப்படி நமக்கு ஹதீஸில் கிடைக்கிது இதுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தினது தான் இஸ்னாத் அறிவிப்பாளர் தொடர் வரிசை அறிவிப்பாளர் என்னது என்ன சொல்லிட்டு இருந்தேன் அறிவிப்பாளர் தொடர் வரிசை ரசூல்லா இருந்து யார் கேட்டாங்க சஹாபாக்கள் சஹாபாக்கள்ன்ற தாபியன்கள் தாபியங்கள் இருந்த தபா தாபியன்கள் இருந்த இமாம்கள் இப்படி ஒரு அறிவிப்பாளர் சங்கிலி தொடர் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நபருடைய வார்த்தைக்கும் கிடையாது இஸ்நாத் அறிவிப்பாளர் தொடர் வரிசைன்ற ஒரு செட்டிங் அல்லாஹுத்தலா தலா நபியினுடைய ஹதீஸுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கிறான் காரணம் குரான் எப்படி அல்லாஹ் பாதுகாக்கிறானோ அதே போன்று தன்னுடைய நபியினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான் அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கலை தான் இந்த உசூலுல் ஹதீஸ் இந்த கலையை வைத்து தான் நபீனுடைய ஹதீஸில் பொய் கலக்காமல் இட்டுக்கட்டுதல் கலக்காமல் பாதுகாக்கப்பட்டிருக்கு புரிஞ்சா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் இந்த உசூல் அதை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஊசூருல் ஹதீஸ் உசூலுல் உல் அதுதான் உசூல் ஃபிக்னா என்ன ஃபிகு எப்படி எடுத்திருக்கிறாங்க ஏன்னா நம்மளால் நேரடியாக போய் குரான் ஹதீஸை என்ன செய்ய முடியாது பார்த்து சட்டத்தை பின்பற்றுகிற அளவுக்கு உண்டான அறிவு நம்மள்ட்ட கிடையாது இப்போ புகாரியில் போய் எடுத்து பார்க்குறீங்க திரும்ப எடுத்து பார்க்குறீங்கன்னா ஒரு ஹதீஸில் பார்த்தா நின்றுக்கிட்டு பவுல் போகக்கூடாதுன்னு வருது இன்னொரு ஹதீஸில் பார்த்தா ரசூலில் நின்று ஒரு முறை பவுல் இருந்தார்கள்னு வருது வச்சுக்கோங்க இப்போ எந்த ஹதீஸ் அமல் செய்கிறது ரெண்டுக்கும் நடுவில் அமல் செய்யணுமா அப்போ ஒரு ஹதீஸு என்ன செய்யணும் இப்படி அமல் செய்யறோம் தவியதுக்காரன் அப்போ வந்து நேரடியாக ஹதீஸை பார்க்கும்போது இப்போ உதாரணமாக வந்து ஒரு ஹதீஸில் வருது மண் மசத கரகோ ஃபல் எத்த வரலான்னு வருது அசுல்லா சொன்னாங்க யார் தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொடுகிறாரோ அவர் ஃபல் எத்த வரல அவர் ஒழு செய்யட்டும்னு வருது அதே கித்தாப்பில் அதுக்கு அடுத்த அதீஸில் ஒன்று வருது அதுவும் சைஹான் ஹதீஸ் என்ன வருது ஒரு ஆராபி வந்து கேட்டார் யார் ரசூலல்லா மர்மஸ்தானத்தை தொட்டால் உழு முரியுமா ரசூலா சொன்னாங்க அல்கியே இல்லாத போதும் அத்தம் மின்ஹூ அதுவும் மற்ற உறுப்பு மாதிரி ஒரு உறுப்பு தானப்பா அப்படின்ட்டாங்க இப்போ இந்த அதிசை பார்த்தா மற்ற உறுப்பை தொட்டால் இப்படி ஒழு செய்ய தேவையில்லை அது மாதிரி இதை தொட்டால் ஒழு செய்ய தேவையில்லைன்னு வருது இப்போ இங்கே வருது ரெண்டு ஹதீஸ் இப்போ என்ன எப்படி ஃபாலோ பண்ணுறது இதுதான் இமாம்கள் எதை எடுக்கணும் அப்போ ஹனீஃபா இஃபாயிமாம் அவங்களுடைய இஜித்யாத அவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை அது அதுவும் மற்ற உறுப்பை போன்ற உறுப்பு தான் எனவே உதவு தேவையில்லை அப்போ ஃபல்யத்தை வரலாவுக்கு என்ன அர்த்தம் அந்த இடத்துல கை கழுவுங்கன்னு அர்த்தம் ஃபல்யத்தை என்ன அர்த்தம் இருக்குது கை கழுதல்னு ஒரு அர்த்தம் இருக்குது அந்த இடத்துல கை கழுவிக்கவங்கன்னு அர்த்தம் ஷாஃபி ஷாஃபிமாம்னு சொல்கிறாங்க இல்லை இல்லை ஃபல்யத்தை உதவு செய்யணும் கட்டாயம்ன்றாங்க அதுதான் பேணுதலும் கூட ஒரு வேளை ஒழு செய்கிறது தான் கட்ட கடமன் இருந்து இல்லாததை ஃபாலோ பண்ணி இது நமக்கு பிரச்சனை நாளைக்கு அதுக்கு எது பேணுதல் ஒரு செஞ்சுட்டு போங்க அப்படின்றது தான் பேணுதல்னு ஷாஃபி கூட ஜித்திஹால் ஃபிக்கு எப்படி இஸ்தேஹராஜ் செஞ்சுருக்காங்க சட்டத்தை எப்படி எடுத்திருக்கிறாங்க அதை தெரிஞ்சுக்கிறது தான் என்னது ஹுசூருல் ஃபிக்கு எப்படி குரான்லேருந்து ஹதீஸ்லேருந்து இருந்து இஜ்மாவிலிருந்து கியாஸ்லேருந்து எப்படி வந்து சட்டத்தை எப்படி இஸ்தெஹராஜ் எடுத்திருக்கிறாங்க விளங்குச்சா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறது தான் உசூல் அல்ஃபிக்கு இது தெரியாமல் இமாம்கள் எப்படி இந்த சட்டத்தை எடுத்தாங்கன்ற இதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது அப்போது ஒரு ஆலிம் அப்படின்னு இருந்தால் உசூல்ஃபுக்கு உசூல் அதீஸு நம்ம படிக்கணும் ஏன்னா மற்றதெல்லாம் கூட தமிழில் கூட படிச்சுக்கலாம் இன்றைக்கி எல்லாமே வந்துடுச்சு தமிழில் ஆனால் இது வந்து இது கம்பல்சரி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ தான் நமக்கு எப்படி சட்டங்கள் எடுக்கிறதுன்றது தெரியும் விளங்குச்சா சரி அப்போ உசூல் ஹதீஸில் நம்ம என்ன செய்கிறோம் உசூல் ஹி இலைனா ஹதீஸு நம்ம இடத்துல வந்து சேருவதை கவனித்து எத்தனை வகைப்படும் என்ன வகை முத்தவாத்திர ஆஹாத் முத்தவாத்தர் எத்தனை வகை முத்தவாத்திரை லஃபுதி முத்தவாத்திர மாணவி முத்தவாத்திருக்கு எத்தனை நிபந்தனைகள் நாலு நிபந்தனை பார்த்தோம் அடுத்து ஆஹாது ஆஹாதான ஹதீஸுக்கு எத்தனை வகை பஷூரு அசீஸு கரீப் இப்போ பாருங்க இந்த ஆகாதான ஹதீஸுகள் இருக்குல்ல இதனுடைய வகைய பார்க்க போகிறோம் என்ன அர்த்தம் ஆகாதான ஹதீஸுகளை வகைப்படுத்துவது பின் நிஸ்பத்தி தொடர்பு படுத்துவதை கொண்டு இருக்கா இலா கூன ஹதீஸனுடைய பலம் பலகீனத்தை கவனித்து இரண்டு வகையா பிரிக்கிறாங்க எத்தனை வகையா பிரிக்கிறாங்க ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க ஆகாதான ஹதீசுகளை எதை கவனிப்பதை கொண்டு அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க ஒரு வகைக்கு பேரு மக்பூல் இன்னொரு வகைக்கு பேர் மருதூது மக்பூலான ஹதீஸ்னா என்ன ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸ் மருதூத்னா என்ன ஏற்றுக்கொள்ளப்படாமல் ரத்து செய்யப்படக்கூடிய ஹதீஸ் மக்பூலே மருதூது இலங்கஜா அப்போ மக்பூல் மருதூத் என்ற வகை எதுக்கு கீழே வருது எதுக்கு கீழே வராது ஏன்னா முத்துவாத்தர் என்பது மக்பூல் லா ஹாஜத் இலா பஹி அஹவாலி அஹ்வாலி ருவா ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதனுடைய அறிவிப்பாடு நிலையை பற்றி ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அது இல்மே எக்கைனியை கொடுக்கும் இல்மே லரூரியை கொடுக்கும் அப்போ மக்பூல் மருதூதுன்ற வகையே எதுக்கு கீழே தான் வருது ஆஹாதுல இருக்கக்கூடிய மஷூரு அசீஸு கரீப் அப்போ பின்பதி ஆகாதான ஹதீசுகள் அதனுடைய பலம் பலகீனத்தை தொடர்பு படுத்துவதை கொண்டு எத்தனை வகைப்படம் ரெண்டு வகைப்படம் சரி இப்போ நான் அந்த மக்கபூல்னா என்ன மருதூதுனா என்னன்னா போகல மக்கபூலுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க அல் மக்சதுல் அவ்வல்னு வருது பாருங்கள் நம்ம முக்கியமான பாகத்துக்கு வந்துட்டோம் இருக்கா இருக்கா யுக்ஸமுல் ஹபரு அல் மகபூலு முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது புது கித்தாப்பில் யுக்ஸமுல் ஹபருல் மகபூல் ஒரு மகபூல் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸு பிரிக்கப்படுகிறது பின் நிஸ்பத்தி தொடர்புபடுத்துவதை கொண்டு இலா தஃபாவுத்தி மராத்தி மராத்திபுனா என்னது மர்த்தபா அதனுடைய அந்தஸ்துகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை பிரி கவனிப்பதை கொண்டு அதனுடைய அந்தஸ்துகளுக்கு மத்தியில் தஃபாவுத்துனா என்னது ஏற்றத்தாழ்வை தொடர்பு படுத்துவதை கொண்டு ஒரு மக்பூலான ஹதீஸு பிரிக்கப்படும் இலா கிஸ்மை தலைமையான ரெண்டு வகையின் பக்கம் பிரிக்கப்படும் எத்தனை வகையின் பக்கம் பிரிக்கப்படும் ரெண்டு வகையின் பக்கம் பிரிக்கப்படும்

ஹசனு இந்த ரெண்டு வகையிலிருந்து ஒவ்வொன்றும் யுக் யுக்குசமு இலா பிஸ்மயினி ஃபர்ஐயைனி அதிலிருந்து பிரிவான ரெண்டு வகை பிரியுது என்ன வகை ஹுமா லிதாத்திஹி ஓலிய கைரிஹி இப்போ சஹிஹுன் லிதாத்திஹி சஹீஹுன் லி கைரிஹி ஹசனுன் லிதாதிஹி ஹசனுன் லி கைரிஹி எத்தனை வகை ஆயிடுச்சே சைஹுன் லி கைரிஹி ஹசனுன் தாத்திஹி ஹசனுன் சைலிஹி கைரிஹி ஹசனு மக்பூலான ஹதீஸ் எத்தனை வகைப்படும் மக்பூலான அதிஸ் எத்தனை வகைப்படும் ரெண்டு ஒன்று சஹீஹு ஹசனு அதுக்கடுத்து இந்த சை ஹசனும் எப்படி பிரிப்பாங்க லி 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 தாத்திஹி தாத்திஹி கைரிஹி கைரிஹி ஹசனுன் ஹசனுன் ஹசனு கைரிஹி ஓகேவா ஃபஸ்ட்டு வாங்க அ சஹீஹு சைஹான் அதி சைஹான் அதிஸ்னா என்ன ஒரு அதி சஹீனு சொல்கிறாங்களே அப்புடின்னா என்ன தாரீஃபுஹு அதனுடைய தாரீஃப் வரையறை லுகத்தன் லுகத்தில் அ சஹீஹ் சஹீஹ் என்பது லித்து சகீம் சகீம் என்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தை தான் என்னது சஹி சகீம்னா என்ன லோயாலி நோயாளி என்கிற சகீம் என்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தை என்னது சஹி ஃபில் ஹக்கீகத்து ஹக்கீக்கத்தில் இது எதற்கு சொல்லப்படும் உடல்கள் உடலுடைய விஷயத்தில் சொல்லப்படும் உடல் ஒருத்தருக்கு ஆரோக்கியமாக இருந்தால் சஹீஹு உடல் ஒருத்தருக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் சகிம் அசல்ல இந்த சஹி என்கிற வார்த்தை எதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை உடலுக்கு பயன்பட உடல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஃபில் ஹதீஸை ஆனால் மஜாசாக ஹதீஸுக்கும் இன்ன அர்த்தத்திற்கும் அந்த சஹி என்கிற வார்த்தை எப்படி பயன்படுத்தப்படுது மஜாஸாக பயன்படுத்தப்படுது ஹக்கீக்கத்தாக அஜிசாமுக்கு பயன்படுத்தப்படுது மஜாஸாக எதுக்கு பயன்படுத்தப்படுது ஹதீஸ் ஹதீசுடைய துறையில் பயன்படுத்தப்படுது இஸ்திலாக நல்லா கவனி இதோட மூச்சுருவோம் அது தாரிஃப் மட்டும் சஹீ என்ன அப்படின்னா ஒரு அஞ்சு நிபந்தனை இருக்கணும் எத்தனை நிபந்தனை ஒரு ஹதி சஹி என்பதற்கு எத்தனை நிபந்தனை ஐந்து நிபந்தனை ஃபஸ்ட்டு நிபந்தனை இத்திசாலு சனது அறிவிப்பாளர் தொடர் வரிசை சேர்ந்திருப்பது இடையில எந்த விடுபடுதலும் இருக்கக்கூடாது ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடத்திலே நேரடியாக ஹதிசை கேட்டிருக்க வேண்டும் இப்போ உதாரணமாக என்னிடமிருந்து நேரடியாக அப்துல் ரஹ்மான் கேட்டிருக்கணும் அப்துல் இருந்து நேரடியாக யூசுஃப் கேட்டிருக்கணும் யூசுஃப்டர்ந்து நேரடியாக ரஹமத்துல்லா கேட்டிருக்கணும் ரஹமத்துல்லாட்டிருந்து நேரடியாக சாஜிது கேட்டிருக்கணும் இப்போ இந்த அறிவிப்பாளர் தரவரிசையில் ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கிட்ட வந்து என்ன செஞ்சுருக்காரு நேரடியாக கேட்டிருக்காரு இடையில எந்த விடுபடுதலும் என்ன செய்யலை இல்லை இப்படி இருக்கணும் இதுதான் ஃபஸ்ட்டு நிபந்தனை ஃபஸ்ட் நிபந்தனை என்னது இத்திசாலும் அறிவிப்பாளர் துரவரிசை சேர்ந்திருப்பது ஓகேவா ரெண்டாவது நிபந்தனை இதில் வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவரும் இதில் வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்னவா இருக்கணும் நீதமானவர்களாக இருக்க வேண்டும் நீதமானவர்கள்னா என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் முஸ்லீமாக இருக்கணும் என்னவா இருக்கணும் முஸ்லீமாக இருக்கணும் பாலிகா இருக்கணும் பாலிகனா என்னது பருவயை அடைந்தவராக இருக்கணும் ஆக்கிலாக இருக்கணும் பைத்தியமாக இருக்கக்கூடாது பகுத்தறிவு உடையவனாக இருக்கணும் பெரும்பாவம் செய்யாதவனாக இருக்கணும் மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் செய்யாதவனாக இருக்கணும் ஒரு ஒரு அறிவிப்பாளர் அது அது அஞ்சு விஷயம் அடங்கியிருக்கு என்னென்ன முஸ்லீமாக இருக்கணும் பருவயது அடைந்திருக்கணும் அறி ஆக்கிலாக இருக்கணும் தைர பாசி பெரும்பாவியாக இருக்கக்கூடாது மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயலை செய்யாதவராக இருக்கணும் இந்த அஞ்சு விஷயத்தை உள்ளடக்கியவருக்கு தான் என்ன சொல்வோம் நீதமானவர் சொல்வோம் இப்ப சனதில் இருக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் எப்படி இருக்கணும் இந்த அடிப்படையில் இருக்கணும் நீதமானவராக இருக்கணும் யாராவது ஒருத்தர் நீதமானவராக இல்லைன்னா கூட அது என்னதில் வராது அந்த அதி சகி என்கிற பட்டியலை விட்டு இறங்கிடும் தரத்தில் இறங்கிடும் அப்ப ரெண்டாவது நிபந்தனை இருக்கணும் நீதமானவர்னா என்னது முரு ஆண் கீழே போட்டிருக்கேன் அதாவது மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் செய்யாதவராக இருக்கணும் மூணாவது இந்த சனதில் இருக்கக்கூடிய அஹமத்துல்லா இந்த சனதில் இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர்கள் எல்லாரும் தாமுல் லபுத்தாக இருக்கணும் அறிவிக்கும் திறன் பரிபூர்ணம் உடையவராக இருக்கணும் பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடையவராக இருக்கணும் அறிவிக்கும் திறன்னா என்ன ஒன்று தன்னுடைய ஆசிரியர் இடத்துலேருந்து எழுதி வச்சு அறிவித்தாலும் சரி அதுக்கு பேர் லபுத்து கித்தாபத்துன்னு சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க தன் ஆசிரியர் ஹதி சொல்வதை இவர் எழுதி வைத்து அதை பிறருக்கு அறிவிப்பது இதுக்கு பேர் என்னது லபுத்து கிதாபத் இன்னொன்று இருக்குது லபுத்து சதுர் மனப்பாடம் பண்ணி அறிவிக்கிறது தன் உஸ்தாதோட ஹதீஸை கேட்குறாரு எழுதிலாம் வைக்கல அப்படி மனப்பாடம் பண்ணி புகாரி மாமார் அப்படி அறிவிக்கிறார் இந்த ரெண்டு லபுத்து இருந்தாலும் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த லபுத் அறிவிக்கும் திறன் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் தாம இருக்கணும் பரிபூர்ணமாக இருக்கணும் அதில் எந்த குறையும் என்ன செய்யக்கூடாது ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அறிவிக்கும் திறன் இருக்கணும் அவருக்கு மனசக்தி குறைபாடு மண்ட கோளாறு இருக்கக்கூடாது கரெக்டாக அறிவிக்கணும் அல்லது கரெக்டாக கேட்டு எழுதி வச்சு இருக்கிறத இருக்கிற மாதிரி அறிவிக்கக்கூடியவராக இருக்கணும் சனதில் வரக்கூடிய அறிவிப்பாளர் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும் தாமுல் லபுத்தா இருக்கும் தாமுல் லபுத்துனா அறிவிக்கும் திறன் பரிபூர்ணமானவராக இருக்க வேண்டும் மூணு முடிஞ்சா அடுத்து நாலாவது கைர என்னது சுதூத் இல்லாமல் இருக்க வேண்டும் சுதூத்னா என்னது ஒரு உறுதியான அறிவிப்பாளர் தன்னை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருடைய ஹதீஸுக்கு மாற்றமாக அறிவிக்கக்கூடாது ஒரு உறுதியான ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர் தோஃபிகே ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர் அவரை விட ஔசக்கான அறிவிப்பாளருக்கு மாற்றம் அறிவிக்கக்கூடாது எப்படி உதாரணமாக என்னது ரஹமுத்துல்லா சிக்கத்தான அறிவிப்பாளர் யூசுஃபு ஔசக்கான அறிவிப்பாளர் இவர் உறுதியான அறிவிப்பாளர் இவர் மிகவும் உறுதியான அறிவிப்பாளர் இப்போ ரஹமத்துல்லா அவர் சொல்லக்கூடிய அறிவிக்கக்கூடிய அதீசு அவரை விட மிகவும் அவுசக்காக இருக்கக்கூடிய யூசுப் அறிவிக்கக்கூடிய அதீசுக்கு முரண்படக்கூடாது அப்படி முரண்பட்டால் அது சுதுது இருக்குன்னு அர்த்தம் வேணுங்கச்சா எப்படி ஒரு உறுதியான அறிவிப்பாளர் தன்னை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு ஹதீசுக்கு முரண்படாமல் அறிவிச்சிருக்கணும் வேலங்கச்சா அப்படி முரண்படாமல் அறிவித்தாதான் இவர் ஹதீஸ் எதில் வரும் சையில் வரும் வேலங்கிச்சா நாலாவது நிபந்தனை புரிஞ்சா அடுத்து அஞ்சாவது நிபந்தனை அந்த ஹதீசனுடைய சிகத்தை குலைக்கக்கூடிய மறைமுகமான குறை சின்ன குறை கூட இருக்கக்கூடாது அந்த ஹதீசனுடைய அந்த நம்பகத்தன்மை அந்த ஹதீஸுனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய ஆழமான மறைமுகமான எந்த காரணமும் இருக்கக்கூடாது அதுக்குள்ளே எப்படி இருக்கக்கூடாது அந்த ஹதீசனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய மறைமுகமான ஆழமான சின்ன குறை கூட என்ன செய்யக்கூடாது அதில் இருக்கக்கூடாது எல்லங்க ஜா இப்போ பாருங்கள் தாரிஃப் பாருங்கள் சம முடிச்சுருவோம் இஸ்திலாகன் சம்தசல சனதுகு என்ன அர்த்தம் எந்த ஹதீசுடைய சனது அறிவிப்பாளர் தொடர் வரிசை சேர்ந்திருக்கிறதோ எந்த எந்த சேர்ந்திருக்கிறதோ எப்படி சேர்ந்திருக்கு பி நக்கலில் அதிலி நீதமானவர்கள் அறிவிப்பதை கொண்டு நக்கள்னா அறிவிப்பது நீதமானவர்கள் அறிவிப்பதை கொண்டு அல் லாபிதி என்ன அர்த்தம் பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடைய நீதமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதைக் கொண்டு எப்படி நீதமான பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடைய அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதைக் கொண்டு திறன் பரிபூர்ணமான நீதமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதைக் கொண்டு ஒரு ஹதீசனுடைய அறிவிப்பாளர் எப்படி இருந்தால் சேர்ந்து இருந்தால் எப்ப இருந்தே இலா முன்து அந்த ஹதீசனுடைய அறிவிப்பாளர் தொடர்வரசுடைய ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் இருக்கணும் இதில் யாரோ ஒருத்தரை ஆதிலா இல்லைனாலும் அந்த ஹதீஸ் என்னவாகாது இதில் யாரோ ஒருத்தருக்கு மனநசக்தி குறைபாடு இருந்தாலும் அவர் என்ன அந்த ஹதீஸ் என்னவாகாது ஆகாது வேலைங்கச்சா அன் மிஸ்லு ஹீலா முன்தஹாவும் என்ன அர்த்தம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை மின் கைரி சுதூதின் ஷுதூது இல்லாமல் வலா இல்லத்தின் எந்த வித இல்லத்தும் இல்லாமல் சுதூதுனா என்னென்னு அர்த்தம் புரிஞ்சா என்னது ஆ முரண்படாமல் அறிவிச்சிருக்கணும் இல்லத்துனா என்ன சொன்னோம் அந்த ஹதீசனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய சின்ன குறை கூட இருக்கக்கூடாது மின் கைரி சுதுதீன் ஒலா இல்லத்தின் அப்போ பாருங்கள் மறுபடியும் வாசிக்கும் பாருங்கள் மா இத்தசல சனதுஹு பி நக்கலில் அதில் லாபிதி அன் மிஸ்லிஹி இலா முன்தூ மின் வயிறு சுதுதீன் ஒலா இல்லத்தின் நாளைக்கு வரமா இந்த அஞ்சு கேட்க விளக்கி தான் சொல்லியிருக்கேன் இன்னும் வாசிக்கவே இல்லை தாரீஃப் மனப்பாக பண்ணியிருங்க நாளைக்கு கேட்பேன் அந்த அஞ்சையும் விலைக்கு அட்டென்சிங்க காணும்